அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அன்று பிரபதமடைந்த அமரர் தியாகராஜா ரத்னஜோதி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவாக பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர்களுடைய குடும்பத்தினர் நிதியுதவியை வழங்குகிறார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் ஸ்ரீகிருஷ்ணா வித்யாலயம் பேசார கருங்காலிச்சோலை வாழைச்சேனை மட்டக்களப்பு என்ற பாடசாலையில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கும் அது கடமையாற்றுகின்ற ஊழியருக்குமாக நாங்கள் இந்த மதிய உணவை வழங்கியிருக்கிறோம். எனவே இந்த நிதி உதவியை செய்து தந்த அவருடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்கள் இலக்கம் ஐம்பத்தி நாலு கொழும்புத்துறை வீதி, பண்டியன் தாழ்வு, யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். எனவே இவருடைய ஆத்மா சாந்திக்காக பாடசாலையினுடைய அதிபர், ஆசிரியர், மாணவர்கள் என அனைவரும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நிதி உதவியை எங்களுக்கு உணவுக்காக வழங்கிய குடும்பத்தினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.